நமக்கு ஜெயம் கொடுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு தேவனின் வெகுமதி என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். தேவன் புலனுக்கு எட்டாத காணப்படாத பகுதிகளான வானத்தை முதலில் உருவாக்கினார். பின்னர் காணக்கூடிய உலகமான பூமியை சிருஷ்டித்தார். காணப்படாத வானத்துடன் ஒப்பிடும் போது பூமி என்பது ஒரு துகள் போன்றது. அதுவும் எதிர்மின்னி என்று அழைக்கப்படும் ஒரு எலக்ட்ரானை விட சிறியது. எபிரேயர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனத்தில், கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாயிருக்கிறது, அவைகள் அழிந்து போகும், நீரோ நிலைத்திருப்பீர், அவைகள் எல்லாம் வஸ்திரம் போல பழமையாய் போகும், ஒரு சால்வை போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறி போகும், நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அதிகாரத்தின் ஏழாவது வசனத்தில் நாம் காண்கிறபடி, அவரது மணிமகுட படைப்பாகிய மனிதன் கொஞ்ச காலத்திற்கு தேவ தூதர்களை விட சற்று தாழ்ந்த நிலையில் சிருஷ்டிக்கப்பட்டான். வேறு வார்த்தைகளில் இதை கூறினால், பூமியில் வாழும் சரீரத்தை கொண்ட மனிதனுக்கு ஆவியாயிருக்கிற தேவ தூதர்கள் மற்றும் விழுந்த தேவ தூதர்களுடன் ஒப்பிடும் போது மிக குறைந்த வல்லமைதான் இருக்கிறது. இந்த மிக குறைந்த வல்லமையுடன் படைக்கப்பட்ட மனிதன் அசுத்த ஆவிகளை எவ்வாறு மேற்கொள்ள முடியும்? இதற்கு தெளிவாகவும் எளிமையாகவும் பதில் சொல்ல வேண்டுமானால், தேவன் மனிதனுக்குள் வாசம் செய்யக்கூடிய ஒரு வகையில் சிருஷ்டிக்கப்பட்டதால் அந்த தேவ பலத்தை கொண்டு மனிதன் விழுந்த தூதர்களையும் அசுத்த ஆவிகளையும் மேற்கொள்ள முடியும். ஒன்பதாவது வசனத்தில் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும் படிக்கு தேவ தூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்ததன் நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம்.
கிறிஸ்துவத்தை தவிர இந்த உலகில் உள்ள வேறு எந்த மதமும் தூதர்களை நாம் நியாயம் தீர்க்க முடியும் என்று கூறவில்லை. கிறிஸ்தவம் ஒரு மதம் அல்ல, மாறாக இந்த பிரபஞ்சத்தில் ஒரே உண்மையான தேவனுடன் நாம் கொள்ளக்கூடிய ஒரு நெருங்கிய ஐக்கியம் அல்லது உறவாகும். மற்ற அனைத்து ஆவிகளும் தேவதூதர்கள் அல்ல, ஆனால் அவர்கள் தேவனால் படைக்கப்பட்டவர்கள். நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று இயேசு வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் கூறுவது போல வேறு எந்த மதமும் கூறினதில்லை. நாம் தேவ தூதர்களை விடவும் சிறியவர்களாய் படைக்கப்பட்டிருந்தாலும் விழுந்த தூதர்களை ஜெயம் கொண்டால் தேவன் தம்முடன் சிங்காசனத்தில் அமர வைப்பார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இது ஆச்சரியமாயிருக்கிறது அல்லவா? இது தேவகுமாரனின் மரணத்தினாலும் அவரை விசுவாசிப்பவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுவதன் மூலமும் சாத்தியமாகும். ஒன்று யோவான் நாலாவது அதிகாரம் நான்காவது வசனத்தின் பிரகாரம் சாத்தான் என்று படைக்கப்பட்ட ஆவியின் வல்லமையை தேவனின் சர்வ வல்லமையால் மேற்கொள்ளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கிறிஸ்துவம் என்ன ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்குகிறது. ஆகவே நாம் பரலோகத்தில் நம் தேவனுடன் இணைந்து அமர்வோமாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.